வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தமிழகத்தில் தொடக்க பள்ளிகள் மூடப்படுவதாக வருகிற குற்றச்சாட்டை மையமாகத்தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சி நாம் பேசவிருக்கிறோம். நேற்றைய தினம் தமிழக தொடக்க பள்ளி கல்வி துறையினுடைய இயக்ககத்திலிருந்து வந்திருக்கின்ற ஒரு செய்தி, 207 பள்ளிகள் ஒரு மாணவர் கூட இல்லாத காரணத்தால் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது பல்வேறு தாக்கங்களையும் எதிர்வினைகளையும் சமூக அளவிலே உருவாக்கி இருக்கிறது. ஏன் இந்த பள்ளிக்கூடங்களுக்கு இந்த நிலை வந்ததுங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு இயக்கமும் பதிவு சொல்லியிருக்காங்க. 5 வயதிற்கு குறைவான குழந்தைகள் மிக குறைவாக அப்படி இருக்கிறாங்க. நிறைய பேர் வேலை காரணமாகவும் வியாபாரம் காரணமாகவும் அங்கிருந்து புலம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இப்படி பள்ளிகளை மூடுவது சரியா அப்படிங்கிற ஒரு சமூக பார்வையோடு தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோடு அரங்கில் கல்வியாளர் திரு முருகையன் பக்கீர்சாமி அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இந்த இணையத்தின் வாயிலாக ஆசிரியர் திரு தத்தாத்திரேயன் அவர்கள். வணக்கம் திரு தத்தாத்திரேயன். மூத்த பத்திரிகையாளர் திரு KKR Adithan.
வணக்கம் சார்.
வணக்கம் திரு ஆதித்தன். முருகன் சார், நான் உங்ககிட்ட இருந்து நிகழ்ச்சியை துவங்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சூழலையும் ஒரு பள்ளி மூடுறது மிகப்பெரிய வழியை நம்மளுக்கு கொடுக்கும். கல்வியோட முக்கியத்துவம் தெரிஞ்சவங்க எல்லாம் காரணம். பட் பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அங்க மக்களே இல்லைன்றப்ப பள்ளிக்கூடம் எதுக்குன்னு கேட்கறாங்க. பட் எந்த மக்களுமே இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படி இருக்குதாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. விழிப்புணர்வை கரெக்டா ஏற்படுத்துறோமா, இல்ல போய் நிறைய சேர்க்கிறோமா, இல்ல பிரைவேட் பள்ளிக்கூடங்கள் நிறைய திறக்கிறோமா, அதனால வந்து இந்த மாதிரியான மாணவர்கள் சேர்க்கை குறைகள், பல்வேறு கேள்விகள் வந்து அரசியல் ரீதியாக கேட்கப்படுது. நம்ம அரசியலை தவிர்த்து ஒரு ஆசிரியராக நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
வணக்கம். இந்த 207 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன என்ற அந்த கூற்றே தவறானது.
ம்
ஏனென்றால் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. 207 பள்ளிக்கூடங்களை மூடவில்லை, 207 பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இல்லை.
ம்
அதுவும் மாணவர் சேர்க்கை செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்கள் வந்து சேருவார்களே ஆனால் அந்த பள்ளி தொடர்ந்து நடைபெறும் என்பதுதான் மாண்புமிகு அமைச்சருடைய பதில். மூடவில்லை, மாணவர் சேர்க்கை இல்லை, சேர்க்கை வந்த பிறகு அந்த பள்ளி செயல்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
அதோடு மட்டுமல்லாமல் 207 அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகள் குழந்தைகள் சேரவில்லை என்று சொல்வதை விட மொத்தம் 1204 பள்ளிகளில் தமிழ்நாட்டில் குழந்தைகள் மாணவர் சேர்க்கை ஆரம்ப நிலை பள்ளிகளிலே இல்லை என்பதுதான் உண்மை.
சரி.
அரசு பள்ளிகளிலே 207 பேர், இன்னைக்கு பாத்தீங்கன்னா உதவி பெறும் பள்ளிகள்னு அரசு மானியத்தை பற்று நடைபெறக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல 114. அதே மாதிரி பகுதி நேர மானியம் வாங்கக்கூடிய நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகள்ல 11 பேரு. அது மாதிரி சுயநிதி பள்ளிகள், மாணவர்களிடமிருந்து கட்டணம் பெற்று நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற பள்ளிகள் 869 பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் கிடையாது.
ம் ம் ம்
அதோடு மட்டுமல்ல, 2 ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்திலையும் அட்மிஷன் கிடையாது தொடக்க பள்ளியில.
சரி,
ஆக 1204 பள்ளிகளில் இந்த வருடம் மாணவர்கள் சேரவில்லை.
இது ஓகே
இது ஒரு பக்கம் நம்ம வருத்தம் தருகிற செய்தி தான்.
ஓகே. நான் அதெல்லாம் நீங்க குறிப்பிட்ட அரசு பள்ளிகள் மட்டும் போகாம மத்த எல்லாத்தையும் நீங்க பட்டியலிடுறீங்க. அப்ப மத்த மத்த
பட்டியலிட்டு 1204 ஒன்றிய அரசுல கூட 2 பள்ளிக்கூடங்கள் இல்லைங்கிறது ஒரு பக்கம் வருத்தமான செய்தி.
ரைட், ஓகே. ம்
இந்த பள்ளி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதிலே நம்ம எல்லாம் அந்த அக்கறை கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாம இன்னும் நான் சிந்திச்சு பார்க்கிறேன், ஒரு கல்வியாளனா சிந்திச்சு பார்க்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில தொடக்க நடுநிலை பள்ளிகளிலே சேர்க்கை 100 விழுக்காடு.
ம்
நல்லா கவனிக்கணும், சேர்க்கை 100 விழுக்காடை எட்டி பிடித்திருக்கிறோம் தொடக்க நடுநிலையில.
சரி.
மேல இடைநிலை மேல்நிலை போகும்போது 95 விழுக்காடு 96 விழுக்காடு வருது, அது வேற விஷயம். இந்த ஆரம்ப தொடக்க நடுநிலை பள்ளிகளில் 100 விழுக்காடு குழந்தைகள் பள்ளியிலே இருக்கிறார்கள்.
ம்
அப்ப எந்த குழந்தையும் வீட்டுல இல்லை. ஆனால் இந்த குழந்தைகள் எந்த பள்ளியிலே இருக்கிறார்கள் என்பதுதான்.
ம் ம்
பள்ளி இப்ப மூடுனதுனால எந்த குழந்தையும் படிக்காம வீட்டுல இல்ல, எல்லா குழந்தையும் பள்ளிக்கு வந்துருச்சுங்கிறது
ரைட். இல்ல, மூடுறதுக்கு உண்டான காரணங்கள் அரசு கொடுத்துக்கிறது சரியாதாங்கிறத நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதை சுற்றிய தனியார் பள்ளிகள் நிறைய இருக்கிறத பாக்குறோம். அவங்களோட உட்கட்ட அமைப்பு வசதி அதிகமா இருக்குது.
அதுதான். நீங்க மாணவர் குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு, குழந்தைகள் 1 லட்சம் குழந்தை குறைஞ்சு பிறக்குது, மத்திய சுகாதார அமைச்சரகமும் சொல்லியிருக்கு, தமிழ்நாடு சுகாதார அமைச்சகமும் சொல்லியிருக்கு.
ம்
அதுக்கு புள்ளி விவரங்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கின்றன.
சரி
ஆனால் எனக்குள்ள மகிழ்ச்சி என்னன்னா, 100 விழுக்காடும் குழந்தைகளும் பள்ளிக்கு வந்து விட்டார்கள்.
சரி.
அவர்கள் எந்த பள்ளியில இருக்கிறார்கள் என்பதை பற்றித்தான் நம்ம அதை பற்றி விரிவாக ஆலோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம்.
ம்
ஏன் 207 அரசு பள்ளிகள் மூடப்பட்டன? இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நம்முடைய அரசாங்க பள்ளிகள்லையும் உதவி பள்ளிக்கூடத்திலையும் 61,49,000 பேர் இருக்கான்.
சரி.
அதே சுயநிதி பள்ளிகளிலே 59,73,000 சொச்சம் பேர் இருக்கான். அப்ப 2 லட்சம் பேர் தான், கிட்டத்தட்ட 1,75,670 பேர் தான் அரசு பள்ளிகளில கூடுதல் சேர்க்கை. ஆனா அரசு பள்ளிகள் எண்ணிக்கை 38,000.
இவங்களது
அப்போ குழந்தைகள் அரசு பள்ளியில் சேராமல் தனியார் சுயநிதி பெறும் பள்ளிகளிலே போய் சேர்ந்திருக்கிறார்கள் என்பது ஒரு உண்மை.
தனியார் பள்ளிகள் சேர்றாங்க. ம் ம் ம்
அப்படி சேர்வதற்கு காரணம் என்ன?
ம்
தொடக்க கல்வி அரசு பள்ளிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் 2022 முதல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மதிய உணவு தருகிறோம், மாலையிலையும் 3 வேளை சுற்று உணவு தர வேண்டும் என்று நம்ம போராடி கல்வியாளர்
இவ்வளவு கொடுத்து மாணவர்கள் வரமாட்டாங்கிற ஒரு சூழல் உருவாகிறதுக்கு என்ன காரணம்?
அதைத்தான் நம்ம சிந்திக்கணும். இப்ப 86,000 பேரு ஒரே வாரத்துல காலை உணவு திட்டம் கொடுத்த உடனே குழந்தைகள் பள்ளியை நோக்கி வந்தார்கள் என்று சொன்ன போதிலும் கூட, அத்தனை குழந்தைகளும் வந்து விட்டார்கள் என்று சொன்ன போதிலும் கூட, ஏன் அரசு பள்ளியை விட்டுட்டு நிதி உதவி பெறும் பள்ளியிலே கட்டணம் கட்டி சேர்க்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏன் வந்திருக்கிறது என்பதை சிந்திப்போமேயானால் எல்லாருடைய பொருளாதார வளர்ச்சி இப்போ ஓரளவுக்கு பொருளாதாரம் நம்ம தெரியும், தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, உயர்ந்திருக்கு.
சோ அப்ப நீங்க அதாவது தரமான கல்வி எங்க இருக்குன்னா அதுக்கு நான் பணம் செலவு பண்ண தயாரா இருக்கு, அதனோட பெட்டரா கொடுக்குறாங்க, தனியா போறாங்க.
ஆங்கில வழி கல்வி ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஆங்கில வழி கல்வி, இங்க தமிழ் வழி கல்வி, அங்க ஆங்கில
வழி கல்வி. தொடர்ந்து பேசுவோம், மற்றவரோட கருத்து கேட்டு வரேன் சார். நம்ம திரு தத்தாத்திரேயன் சார் அவரு, உங்களுடைய முதல் கட்ட பார்வையா என்ன சொல்ல வர்றீங்க? இந்த 207 அரசு பள்ளிகள் மட்டும் மூடல, அதை தாண்டி பல்வேறு புள்ளிவிவரங்களை திரு முருகையன் சார் கொடுத்தாங்க. அப்ப தரமான கல்வி வழங்கப்படலையா? எல்லா மாணவர்களும் பள்ளியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அரசுகள் வந்து அதனோட உட்கட்டமைப்பு வசதிகளோ இல்ல அவங்க அவங்க வகுப்பு எடுக்கிற முறைகளோ மற்ற விஷயங்கள் எதுவோ ஒண்ணு சரியா இல்லாதனால்தான் தனியார் பள்ளிக்கூடத்தை நோக்கி போறாங்களா? அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசு அதுக்கு என்ன வழிவகை செய்யணும்?
இல்ல அண்ணா முதலே அந்த நிறைய புள்ளி விவரங்களோட உங்களுக்கு சொன்னார்னு நினைக்கிறேன் நான். இதுல ஒரு தரம்ங்கிறது ஒரு செகண்டரி ரீசனாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளிகள் கூட பல பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன சமீப காலமாக. Because அவங்க வந்து ஒரு இடம் வாங்குறாங்க, அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, அவங்களால போட்ட என்ன பணத்தை போட்டாங்களோ அதை எடுக்க முடியல. அதுக்காக பல பள்ளிக்கூடங்கள் விற்பனைக்கு வந்திருக்கின்றன. பல வேறு பயன்பாட்டிற்கு போறதையும் நம்ம சமீப காலங்கள்ல நாம பார்த்தோம். அதனால இந்த தரம் அப்படிங்கிறது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எனக்கு தனிப்பட்ட ஒரு கருத்து உண்டு இந்த கல்வியினுடைய தரத்தை பத்தி. ஒரு பள்ளி அல்லது பள்ளி நிர்வாகம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு குழந்தை அல்லது மாணவன் கிட்ட நேரடியாக தாக்கத்தை உருவாக்குபவர் அந்த ஆசிரியர் தான். அந்த ஆசிரியருடைய இம்பாக்ட் தான் அவனுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகவலை சொல்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால, ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால ஆசிரியர் பெயரால தான் அந்த ஸ்கூலே இருக்கும். அது யார்கிட்ட படிச்சப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்ப என்ன இருந்ததுன்னா அது ஆசிரியர் மைய கல்வி அப்படிங்கிற மாதிரி இருந்தது அது. அப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் இடையில ஒரு இருந்தது. இப்ப நான் ஆசிரியர் நம்ம தொடர்பு இருந்தது.
தொடர்பு இருந்துச்சு.
இப்ப நம்ம படிக்கிற நம்ம குழந்தையோட ஆசிரியர் பேர் நமக்கு தெரியுமான்னா தெரியாது.
நமக்கு இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு வேற ஒரு ஆசிரியர் வந்து விடுகிறார். அப்ப அதனால அந்த தொடர்பு கண்டினியூட்டிங்கிறது மிஸ் ஆகி, இதெல்லாம் நடைமுறை சிக்கல்கள். இது காலத்தின் கோலம், அதனுடைய விளையாட்டு. இதுக்கு தரம் அப்படிங்கிறத காட்டிலும் மக்களுடைய மனப்பான்மையில ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம உறுதியா ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப 2 பேரும் வேலைக்கு போறாங்க இந்த காலத்துல. எல்லாருமே எல்லா தரத்தில் இருக்கிறவர்களும் பெரும்பாலும் கணவன் மனைவி 2 பேருமே வேலைக்கு போறாங்க. நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், அந்த இடத்துல அவங்க இருக்கிறது பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஆனால் கணவனும் மனைவியும் நகரத்துக்கு வந்து வேலை பார்க்கறாங்க. குழந்தைய காலையிலேயே வண்டியில அழைச்சுன்னு வந்துடுறாங்க. சாயந்தரம் முடிஞ்சு போகும்போது யாருக்கு வேலை முடிஞ்சதோ அவங்க அழைச்சுன்னு போறாங்க. இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு. இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். EMIS ஒண்ணு இருக்கு, எமிஸ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அதுல ஒரு குழந்தை எந்த பள்ளியிலிருந்து மீண்டும் எந்த பள்ளியில் போய் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த குழந்தைக்கு நம்ம வந்து அச்சப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை பள்ளியிலிருந்து சென்று விட்டது, அது எந்த பள்ளியிலையும் சேரல அப்படின்னா நம்ம அதை பத்தி ஆழமா சிந்திக்கணும். அது தனியார் பள்ளியில கூட படிக்கட்டும் அந்த குழந்தை, அல்லது வேற ஒரு அரசு பள்ளியில படிக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா ஒரு சங்க பாடல் உண்டு, ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடல். வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கள்வர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது, கல்வி என்னும் பொருள் இருக்க வேறு பொருள் தேடி அலைவதேனோ அப்படின்னு ஒரு பாட்டு ரொம்ப அழகா இருக்கும். கல்விதான் மிக உயர்ந்ததுன்னு. இந்த குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு வராங்க பாருங்க, அது நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஜீரோ சார், எந்த குழந்தையும் தமிழ்நாட்டில் பள்ளிக்கு போகாமல் இல்லை அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம்.
சரி,
முதல் பாயிண்ட்.
ஓகே, சரிங்க சார்.
ரெண்டாவது விஷயம், குழந்தை பிறப்பு விகிதத்தையும் அண்ணா சொன்னார். அது போகவும் நிறைய காரணிகள் இருக்கின்றன.
ஓகே, சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். நான் ஆதித்யன் சார்ட்ட பேசிட்டு நான் வரேன் சார். அடுத்த சுற்றுல நான் பேசுவோம். திரு ஆதித்யன் சார், இந்த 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 அரசு பள்ளிகள் மூடலன்னு சொல்றாரு. செப்டம்பர் வரைக்கும் அட்மிஷன் போருக்கு, யார் அட்மிஷன் வந்தா நிச்சயமாக அந்த பள்ளிக்கூடங்கள் தொடர்ந்து நடக்குங்கிறது அமைச்சர் விளக்கம் கொடுத்துக்கிறதா நம்ம பாக்குறோம். நாம இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 200 பள்ளிகள் 207 பள்ளிகள்ங்கிறது இந்த ஆண்டு மட்டும் பாக்குறோம். கடந்த சில ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா அட்மோஸ்ட் இந்த அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் பாத்தீங்கன்னா ஒரு 866 பள்ளிகளுக்கு மேல மூடப்பட்டிருக்கிறதா புள்ளி விவரங்கள் பாக்குறது. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாணவர்கள் எங்கும் படிக்காம இல்ல, ஏதோ ஒரு பள்ளியில படிச்சிருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு குறைபாடு அரசு பள்ளிகள் இருக்கிறதா பார்க்கலாமா? இல்ல அந்த அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா தனியார் பள்ளிகளில சேர்ற பட்சத்துல பொருளாதாரம் வளர்ந்திருந்தால் கூட அரசாங்கம் கல்வி இலவசமாக தருவதை ஏன் அதை ஏற்க மறுக்கிறார்கள்? அரசாங்கம் என்ன பண்ணணும் அதுக்கு?
அதாவது அரசு பள்ளிகளில் படித்தால் அவங்களுடைய மாணவர் தரம் நன்றாக இருக்காங்கிற ஒரு கட்டமைப்பு வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருது. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி பெரிய பெரிய இடத்துக்கு வந்தவங்களாம் அரசு பள்ளிகளில் தாய்மொழியில் படித்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனாலும் தனியார் பள்ளியில் படித்தாதான் அந்த மாணவனுடைய தரம் நன்றா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களாம் இந்த நாமக்கல் கோழி பண்ண மாதிரி அந்த வளர்க்குறாங்க. நீ இன்ஜினியர், இப்போ பொறியியல் பட்டதாரி, நீ டாக்டர், அப்படி ஒரு செட்டப்
சார் அது சார் நிறைய பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆசிரியர்களே அவர்களுடைய பிள்ளைகள் அந்த ஸ்கூல்ல சேர்க்கிறான்னு பாத்தீங்கன்னா மிக குறைவு தான். நீங்க சொன்ன மாதிரி இந்த IAS கனவு, இன்ஜினியர் கனவு, டாக்டர் கனவோட சேர்த்து இப்போல இருந்து நீங்க வந்து நீங்க நாமக்கல் ஸ்டைல தான் போயிட்டு இருக்காங்க பாக்குறோம். நாம தத்தாத்திரேயர் தான் சொன்னாரு, காலமும் சூழலும் பல்வேறு நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறவர்கள் அவர்களும் அதை நோக்கி ஓட வேண்டியிருக்காரு. ஆசிரியர்களும் அவர்களும் மனிதான், அவர்களும் ஒரு பெற்றோர்கள் தான் பாக்குறோம் நம்ம.
ஆமா ஆமா. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா இப்போ நகர் மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட்டுங்கிறது தமிழ்நாடு. இந்தியாவில் 50% மேல அர்பன் ஆயிட்டு, அதனால இடப்பெயர்வு உண்மையான காரணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக கடைபிடித்து வெற்றி அடைந்ததுனால வந்த இழப்பு, ஏற்கனவே தொகுதி வரையறை, அடுத்தது இந்த மாதிரி சூழ்நிலை. இப்போ 2011 15 6 1.65, இப்போ 1.54, இன்னும் போக போக குழந்தைகள் பிறப்பு குறையுதும்.
குறைஞ்சிட்டே இருக்குது, ஆண்டுக்கு ஆண்டு குறையுது.
இது வந்து இது ஒரு காரணம். இன்னொன்னு, தனியார் பள்ளியோட கட்டமைப்பு வந்து அவங்களுடைய படிப்பு முறைகள்லாம் லேட்டஸ்ட் மாடல்ல வச்சிருக்காங்க. இப்போ சிபிஎஸ்சி, இப்போ தமிழ்நாடு பள்ளி விட்டு சிபிஎஸ்சி போறதுக்கு காரணமே சில மாற்றங்கள் வச்சுதான் போறாங்க. இதெல்லாம் ஒரு காரணம். ஆனாலும் எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனாலும் அரசு பள்ளி ஏன் போறாங்கன்னா, இப்ப நீங்க சில காரணம் என்ன, இப்போ தனியார் உதவி பெறும் பள்ளி சொல்றீங்களா, அதுல 2-3 விதம் இருக்கு. அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி, அரசு அந்த பள்ளியை நடத்துறவங்க வந்து ஒண்ணு தனியாரா இருப்பாங்க, இல்லாட்டா ஒரு ட்ரஸ்ட் ஒரு கூட்டமா இருக்கும். அவங்க இந்த மாதிரி தொடக்க ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளிலாம் பெருந்தளவு காமராஜர் காலத்தை ஆரம்பிச்சாங்க. அப்போ கல்வியே இல்லாத டைம்ல தமிழ்நாடு ஃபுல்லா அனுமதி டக்கு டக்குன்னு கொடுத்து ஆரம்பிச்சாங்க. அதுல பெரும்பாலான பள்ளிகள் கிராமங்கள் பள்ளிகள் இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே சமயம் அதே ஊர்ல பக்கத்துல வந்து அரசு பள்ளிகள்லாம் முன்னேறி போகும்போது இந்த பள்ளிகள் இருக்கனால அது தனியார் நடத்த சில இடம். இப்ப நமக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடம் என்ன செய்யறாங்கன்னா, முதல் வகுப்புல அந்த மாணவன் சேர்ந்தா அந்த பள்ளி சார் நிர்வாகம் 10,000 ரூபாய் அந்த மாணவன் பேரை டெபாசிட் பண்ணுது. 5ஆம் படிச்சு முடிக்கும் போது வாங்கிட்டு போகலாம். இப்படிலாம் சலுகை கொடுக்குறாங்க. பஸ் வசதி, வேன் வசதி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் சிலர் நடத்த முடியும். சிலர்லாம் இந்த ட்ரஸ்ட்டு ஊர் நடத்த பள்ளிக்கூடம் அடுத்த தலைமுறை வரும்போது அது செயலிழந்து போயிடுது, அதெல்லாம் மூடக்கூடியது. இது வந்து தமிழ்நாட்டை மட்டும்தான் ஏதோ குறி வச்சு போறோம்னா சொல்ல முடியாது. சமீபத்தில் யூபியில வந்து 5000 பள்ளிகள் மூடுற உத்தரவு, 50 மாணவர் குறையான பள்ளிகள் எல்லாம் மற்ற பள்ளி இணைக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு அதுக்கு வந்து பிறகு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க.
சரி.
இது வந்து எல்லா ஸ்டேட்லயும் அந்த மாதிரி இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தான் இப்போ வடமாநில மத்திய பிரதேசம் நினைக்கிறேன், அந்த வந்து அந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளி என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கமே அரசு பள்ளிக்கு இலவச பஸ்ஸு கொடுத்துருது, அவங்களே கொண்டு மாணவர்கள் ஏற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு பஸ் வசதியை கொடுத்து பண்றாங்க. இந்த மாதிரி சில இப்ப நம்ம தமிழ்நாடு பள்ளியில காலை உணவு பெரிய புரட்சி திட்டம், அதே மாதிரி பல உதவிகள் 14 வகையான உதவியை நம்ம கொடுக்குறாங்க. ஆனால் கல்வி மட்டும் தரமா கிடைக்கிறாங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா தொடக்கப்பள்ளி தான் ஒரு மாணவனுக்கு விதை. அந்த இடத்துல வந்து ஏன்னா இப்போ 10th படிக்கலாம் மாணவன் அவனா படிக்க போயிடுவான் பெரும்பாலும். ஆனா அந்த தொடக்கப்பள்ளியும் மாணவன் தான் உருவாக்க பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். அந்த இடத்துல மாணவர் ஆசிரியர்கள் தரப்புல தரமான கல்வி கொடுக்கப்படுறாங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த நாட்டு அது ஒரு பெரிய இது.
சரிங்க சார். ஓகே ஓகே
அதில் அரசு வந்து கவனம் செலுத்தினால்தான் போதிய ஆசிரியர்களாம் பண்ணணும். ஆசிரியர் நியமனம் பண்ணி பண்ணாதான் அது வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருவதை தடுக்க முடியும். அரசு ஊழியருக்கு, அரசு ஆசிரியர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பணி நியமனம், பணி இப்போ வரமுறையெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைக்காக தான் பாதி நேரம் அவங்க போராடுறாங்க. மாணவனை கவனிக்கிறத விட இதுதான் கவனிச்சிட்டு மாதிரி மக்கள் மத்தியில் அப்படி கருத்து இருக்கு ஆசிரியர் மேல.
சரி, உண்மைதான்.
பழைய காலத்து மாதிரிலாம் ஆசிரியர் மாணவனை கவனிக்க ஆசிரியர் கிடையாது.
ஓகே,
ஆசிரியர்களை அவங்களும் கவனிச்சுக்கிறாங்க, அதான் நடக்குது. ஃபீஸ் முடக்கலாம் அந்த மாதிரி இருக்கு.
சரிங்க சார். ஏன்னா ரெண்டு தலைமுறை ஆசிரியர்கள் இங்க இருக்காங்க.
இதெல்லாம் தடுக்கணும் அவங்க.
திரு முருகன் சார் ரொம்ப நீண்ட நாளா பணி செஞ்சுட்டு ஓய்வு பெற்றிருக்காரு.
ஆமா.
தத்தாத்திரேயன் இப்ப பள்ளியில வேலை பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவங்களுக்கு உண்டான சேலஞ்சஸ் இருக்கு நிறைய இதை அப்படின்னு நம்ம தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். அடுத்த சுற்றில் பேசணும். முருகன் சார், என்னன்னா இந்த பள்ளிகள் மூடுறது சொன்னா தரத்தை பத்தி பேசுறாரு. கல்வி கொள்கையிலே கல்வியிலே நிறைய மாற்றங்கள். இப்ப நீங்க டீச் பண்ண விஷயங்கள்ல இருந்து இப்ப என்ன மாற்றங்கள் பார்க்கலாம். இது அடிப்படையா கொள்கை ரீதியா பாத்தீங்கன்னா இந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை நிறைய முரண்பாடு. தேசிய கல்விக் கொள்கைகள் வந்துருச்சு. அப்புறம் வந்து சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு பயங்கர வந்து அது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எதை சூஸ் பண்றது எதை சூஸ் பண்ணக்கூடாது எல்லாமே வந்து பொருளாதாரமும் பணம் சார்ந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. இல்ல வேலை வாய்ப்பு இல்ல பொருள் ஈட்டுகிற வகையான கல்விகள் சார்ந்த விஷயங்களா போயிடுச்சு உங்களுக்கு அது. ஏன்னா நீங்க முன்னாடி பேச அறம் சார்ந்த ஒரு கல்வி எல்லாம் பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க வந்து உங்களை வேற மாதிரியான பேர் வச்சு கூப்பிடுறதுக்கு உண்டான ஒரு கலாச்சாரத்தில் தான் வாழ்ந்திருக்கிற இந்த சூழ்நிலை ஆசிரியர்கள் பிரஷர் இருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களோட 90% வேலை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வகுப்பு எடுக்கிறது மட்டும்தான் இருக்கும். மாணவர்களை பார்க்கணும். ஒரு தத்தாத்திரேயன் சொன்ன மாதிரி ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் ஒரு பிணைப்பு இருந்துச்சு, ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு, உங்களுக்கு ஒரு எமோஷனல் பாண்டிங் இருந்துச்சு. இப்ப காலம் மாறினா அது கிடையாம போயிடுது. அப்ப சோ இந்த சூழல்ல இந்த கல்வியோட தரத்தை உயர்த்தத்துக்கு என்ன வகையான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது ஒண்ணு பார்க்கணும். எந்த வகையான கல்வி நிலை பெட்டரா இருக்குங்கிறதையும் நீங்க பார்க்கலாம். ரெண்டாவது ஆசிரியரோட சேலஞ்ச் என்னங்கிறதையும் சொல்லலாம் சார். நீங்க இப்ப
அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்றேன். 1948 நவம்பர் 23ஆம் தேதி இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய வரைவு 36 அந்த 45 பிரிவை பற்றி ஒரு விவாதம் நடக்குது.
ம் ம் ம்
அந்த விவாதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10 வருடத்துக்குள்ள 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச தரமான கட்டாய கல்வியை கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய சுதந்திரம் டாக்டர் அம்பேத்கர் பேசினார்.
ம்
1950ல நம்ம குடியரசு அறிவிக்கப்பட்ட போதும் கூட 10 ஆண்டுகளுக்குள் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக கல்வியை கொடுக்க வேண்டும், தரமாக கொடுக்க வேண்டும் சொன்னாங்க.
ம் சரி.
50க்கு பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஓடி போச்சு.
ம்
2009ல மீண்டும் அந்த சட்டத்தை கூட கொண்டு வந்தாங்க, கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. இத்தனை சட்டம் கொண்டு வந்த பிறகும் கூட அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கல்வியை, தொடக்க கல்வியை 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய கல்வியை அரசாங்கம் கல்வி கொடுக்கக்கூடிய பொறுப்பை அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம் ம்
அது ஒரு பொதுப்பள்ளியாக அமைய வேண்டும். என் பகுதியில நான் ஒரு கோடம்பாக்கத்துல இருக்கேன்னா என் குழந்தைய
நீங்க சொல்ல பள்ளிகளை அட்லீஸ்ட் தொடக்க பள்ளியில மட்டுமாவது அரசாங்கம் நடத்தணும்னு சொல்ல வரீங்க நீங்க.
தொடக்க பள்ளிகள் மட்டுமா, 14 வயதுக்கு உட்பட்ட தொடக்க நடுநிலை பள்ளிகளையாவது, நான் கோடம்பாக்கத்துல இருந்தேன்னா கோடம்பாக்கத்துல இருக்கிற அரசு பள்ளியில என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த பொதுப்பள்ளிக்கான அமைப்பு முறையை கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே. ஓகே. ம். ம். சரி.
அப்படி இலவசமாக கட்டாய கல்வி உரிமை நம்ம பொருளாதாரத்துல வளர்றோம்னு சொல்றோம், நல்ல வளர்ச்சி அடைந்ததுக்கு இந்தியாங்கிறோம், இந்த தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு முன்னேறிச்சுக்கிறோம். நீ அப்படி பண்ணும்போது 44,042 கோடி ரூபாயை கல்விக்காக செலவழிக்கிறது தமிழ்நாடு அரசு.
ம். ம். ம்.
13.7 விழுக்காடு செலவழிக்கிறது.
ம்.
இவ்வளவு பண்ணிட்டு ஏன் ஒரு பகுதியில ஒரு அரசு பள்ளி இருக்கு, நீலகிரியில கிட்டத்தட்ட ஒரு 30 குடும்பம் இருக்கு, அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தனியார் பள்ளி தொடங்குகிறார்.
ம். ம். ம்.
இந்த அரசாங்கம் தான் என்ன சொல்லணும், தனியார் பள்ளியை தொடங்கும் போது நீ தடையின்மை சான்றிதழை அந்த அரசு பள்ளியிலிருந்து பெற்று வா என்று சொல்கிறது.
ம். ம். ம்.
ஆனால் எப்படி தடையின்மை சான்றிதழ் வாங்காமல் தனியார் பள்ளி தொடங்க முடியாது?
ம். ம். ம்.
அப்ப இதே அரசாங்கம் இதையும் சொல்லிட்டு அவருக்கு தடையின்மை சான்றிதழ் கொடுக்கிற போது அந்த நபர் தனக்கு வருமானம் இருக்கோ இல்லையோ கல்வி அங்கே கிடைக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மூக்குத்தியை வித்தாவது நம்முடைய தாலியை வித்தாவது அங்க கொண்டு சேர்க்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன், கல்வி கொடுக்கக்கூடிய பொறுப்பை, அது இலவசமாக கொடுக்கக்கூடிய பொறுப்பை, அது கல்வியை தரமாக கொடுக்கக்கூடிய பொறுப்பை யார் எடுத்துக்கொள்ள வேண்டும்?
அரசாங்கம் எடுக்கணும்னு இருக்கு.
ஒன்றிய அரசாங்கமோ அல்லது மாநில அரசாங்கமோ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ம். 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 சரி.
எடுத்துக்கொண்டால் இந்த பாரபட்சமான வேறுபாடு தன்மை ஏற்படாது. 100 விழுக்காடு குழந்தைகளும் பள்ளியில இருக்கிறார்கள் என்று சொல்கிற போது 1204 பள்ளிகளுடைய 1204 பள்ளிகளிலே குழந்தை அட்மிஷன் இல்லைங்கிற பத்தி நான் இப்ப கவலைப்படல, எல்லா குழந்தையும் படிக்கிறாங்க.
ம். ம். படிக்கிறேன். சரி.
ஆனால் எல்லா பிள்ளைகளுக்கும் இலவசமாக தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய பொறுப்பை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் 14 வயசுக்குள்ளேயாவது அந்த பொதுப்பள்ளி அமைப்பை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் கல்வியாளர் என்னை போன்றவர்களின் விருப்பம்.
அரசு. சரி.
கேள்வி கேட்டீங்க, ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி.
ம். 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 ம்.
ஏன் அந்த ஆசிரியர் குழுவுடைய பொறுப்பும் மரியாதையும் குறையல? எங்க காலத்துல DO inspection வருவாங்க சார். நான் ஹெட்மாஸ்டரா இருந்திருக்கேன், டீச்சரா இருந்திருக்கேன்.
ம். ம்.
ஒரு இன்ஸ்பெக்ஷன் 2 இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்.
ம். ம்.
ஒரு மாவட்ட கல்வி அலுவலர் வருவாரு, அல்லது முதன்மை கல்வி அலுவலர் வருவாரு, அல்லது தொடக்க கல்வி அலுவலர் வருவாரு. அன்றைக்கு வந்து அவங்கவுங்க எல்லாம் பாடம் நடத்திய விதம், கட்டுரை நோட்டுகள் எத்தனை தேர்ச்சி விகிதம், அந்த இன்ஸ்பெக்ஷன் ஆய்வெல்லாம் போயிடுச்சுங்க.
சரி. எல்லாம் பரபரப்பா இருக்கு பள்ளி அவங்களுக்கு. ம். ம்.
அந்த ஆய்வெல்லாம் புதுப்பிக்கணும். புதுப்பிக்கிட்டு அரசு பள்ளிகளுடைய கட்டமைப்பை மேம்படுத்தி ஆசிரியர்களை பணியமைத்து கழிவறைகளை எல்லாம் தூய்மையான கழிவறைகளை குடிநீர் அழகா ஆக்கி அரசு பள்ளிகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு எத்தனையோ மாநில கல்விக் கொள்கையில நிறைய அறிவிப்பு வந்து கொண்டிருக்கின்றன.
பண்றாங்க.
அப்படி பண்ணி அந்த குழந்தைகளை அரசு பள்ளியில கொண்டு வந்து சேர்த்து தரமான கல்வி அளிக்க வேண்டும்.
ம். கல்வியை வழங்கணும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கேன். நிச்சயமா அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்னு நான் நம்புவோம். நம்ம திரு தத்தாத்திரேயன் சார், நீங்க நான் அவர்கிட்ட கேட்ட அதே கேள்விதான் சொல்றேன். நிறைய கல்விக் கொள்கைகள் வந்துருது, நிறைய அட்ராக்ஷன்ஸ் வந்துருச்சு. நம்ம இன்னைக்கு கல்வி வந்து ஒரு சேவைங்கிறது தாமே முழு முழு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு பிசினஸாவோட ஒரு அரசாங்கம் கம்பீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. But policy makers at end of the day பாத்தீங்கன்னா எந்த அரசாங்கமாவது அவங்க தான் பண்றாங்க, சரியான அளவு எடுக்கப்படுகிறதா? திரு முருகையன் வைத்த கருத்துக்கள் உங்களுடைய பார்வை சார்.
சுவாமி விவேகானந்தர் ஒரு கருத்து சொல்லுவார் கல்வி பத்தி, ரொம்ப அழகா இருக்கும்.
ம் ம்
மலையிடம் முகமது செல்லவில்லை என்றால் முகமதுவிடம் மலை செல்லட்டும் அப்படிம்பார். அது இது ஒரு எடுத்துக்காட்டு தான். அதுக்கு என்ன அதுக்கு அடுத்து சொல்றாருன்னா, கல்வியை நோக்கி மாணவன் செல்லவில்லை என்றால் மாணவனை நோக்கி கல்வி செல்லட்டும் அப்படிம்பார்.
சரி, ரைட்.
இது 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சுடுத்த கோட்டது.
ம் ம்
இப்போ நம்ம தனியார் பள்ளி நம்மளுடைய இந்த மாநில புவியியல் குவளத்தை பாருங்க, இவ்வளவுதான் இருக்கும் நம்மளோடது, ஒரு முக்கோணம் மாதிரி இப்படி இருக்கும்.
ம்
இதுக்குள்ள நம்ம எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கொடுத்தாகணும். அதனால நம்ம என்ன செய்ய வேண்டிய, அன்னைக்கு தனியார் பள்ளிகளுக்கு எப்படி நடத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்தன, அரசு பள்ளிகள் வந்தன. இன்னைக்கு அதை எப்படி நடத்துறதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால நம்ம அனுமதி கொடுக்கிறோம். இப்போ ரெண்டுல எது நடந்தாலும் விபரீதத்துல போய் முடிஞ்சு போயிடும். இப்ப அரசு பள்ளிகள் அத்தனையும் நாம தனியார் பள்ளிகள்கிட்டே கொடுத்துட்டானாலும் அப்ப நம்ம இந்த குழந்தைக்கு எல்லாரும் ஃபீஸ் கட்டி படிக்கிற மாதிரி நிலைமை ஆயிடும்.
ம் ம்
சரி, அதை கட் பண்ணிட்டு எல்லாமே அரசு நடத்தலாம்னா அதை கேட்ட உட்கட்டமைப்பு எப்படி திடீர்னு உருவாக்கும், அதுவும் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு இல்லையா? ஆனா நம்ம எனக்கு கருத்து ஒண்ணுதான், எல்லா குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும், அவ்வளவுதான். அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. தரமான கல்வி கொடுக்கணுமா, அவ்வளவுதான். விவேகானந்தர் கல்விக்கான விஷயங்களை 3 இலக்குகளை சொல்லியிருக்கார். அதோட இந்த சுற்று கருத்தை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய கல்வி, ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடிய கல்வி, ஒருவனை சொந்த காலில் நிற்கக்கூடிய கல்வி. நம்ம என்ன கல்விக் கொள்கை போட்டாலும் சுத்தி சுத்தி இதுக்குள்ளதான் வந்து நிக்குமாக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மூணும் ஒரு மாணவனுக்கு தன்னுடைய பள்ளி கல்வியோ அல்லது கல்லூரி கல்வியோ முடிச்சு போகும்போது இருந்துடுத்துன்னா, ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் சொந்த காலில் நிற்கும் திறனும் வந்துடுத்துன்னா பாரத சமுதாயம் ரொம்ப சிறப்பா வந்துடும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசுக்கு அரசு பள்ளிகளும் உதவ வேண்டும், தனியார் பள்ளிகளும் தங்கள் பங்களிப்பை நல்கினா சமுதாயத்துக்கு நல்லது. அவ்வளவுதான் சமாச்சாரம்.
நன்றி நன்றி சார், நன்றி சார். ஆதித்தன் சார், உங்களோட ஒரு நிறைவு பார்வையா என்ன சொல்வாருங்க? ரெண்டு பேரும் ரெண்டு கருத்துக்களை சொல்லிருக்காங்க. கொள்கை ரீதியா முருகன் சார் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட் வச்சிருக்காரு. அட்லீஸ்ட் 14 வயசு வரைக்கும் எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஒரு எஜுகேஷன் தரணும், ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் தரணும். இன்னைக்கு பிரைவேட்ல என்ன மாதிரி தர்றாங்களோ அந்த மாதிரி உண்டான வசதிகளை உருவாக்கி பிகினிங்ல கொடுக்குற பட்சத்துல அதை தாண்டி மற்ற விஷயங்களை 15 வயசுக்கு மேல விஷயங்களை பண்ணலாங்கிறப்ப அதனால இந்த இடைநிற்றல் ஆகட்டும், பள்ளிகள் மாறி படிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து குறைவாக இருக்குன்னு பாக்குற பார்வையா பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது கல்வி வந்து நம்ம உரிமை அப்படின்னு ஒரு சட்டம் வந்தாச்சு.
ம்
இருந்தா கூட இப்ப பின்லாந்துல எடுத்துட்டீங்கன்னா ஒரு 2 தெரு இருந்துச்சுன்னா அந்த 2 தெருவில் வசிப்பவங்க அந்த தெருவில் உள்ள பள்ளிக்கூடத்தை தான் படிக்கணும்.
ம் ம் ம்
தாம்பரத்தில் உள்ளவன் கோபாரத்தை போய் படிக்க போகக்கூடாது.
சரி
அப்படி ஒரு நிலைமை கொண்டு வரணுங்க. ரெண்டாவது, இப்போ புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம். ஒண்ணு, தொடக்க நிலையில வந்து தாய்மொழி கல்வி தான், தாய்மொழி மூலமா தான் கல்வி.
சூப்பரா சொல்றேன்.
சரி.
அந்த இது நம்ம இதுல இல்லை, எங்கேயுமே இல்லை. அந்த ரெண்டு கொண்டு வந்தாலே இந்த மாதிரி கிராமங்கள் எல்லாம் மூடப்படும், தடுக்கப்படும். அதனால அருகாமை பள்ளிங்க திட்டத்தை கட்டாயம் அமுல்படுத்தினாலே சிறந்த கல்வி அந்த பள்ளிக்கூடம் இந்த பள்ளி போவோம், அவன் நடத்துகிற பள்ளிக்கூடம் இப்படி போற நிலைமை மாறி போயிடும். இந்த இதெல்லாம் பண்ணாலே நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
ம் ம்
இந்த இடப்பெயர்வு இதெல்லாம் தவிர்க்கலாம். வேற ஒரே பள்ளிக்கூடத்தை போய் எல்லாரும் போய் மோதுறாங்க, அது அந்த இதை தவிர்க்கணும். அந்த தெரு ரெண்டு தெருவில் கூட இந்த பள்ளிக்கூடத்துல தான் ரெண்டு தெருக்கு ஒரு பள்ளிக்கூடம் தொடக்க பள்ளி, அங்கே தான் படிக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. அப்போ தொடக்கப்பள்ளி அவர் சார் சொன்ன மாதிரி அதை அரசாங்கம் எடுத்துருங்க, தொடக்கப்பள்ளி கல்வியை அரசாங்கத்தை டேக் ஓவர் பண்ணிங்க, ஃபுல்லா தனியார்ட்ட விட்டுறாங்க. அப்படி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கப்படும்.
ஓகே. இல்ல, இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு அரசு பள்ளிகள் வைக்கப்பட்ட அரசு பள்ளிகளில் வேலை பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதை விட அவங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்புறது தான் சரியா இருக்கு. கடந்த 10 ஆண்டுகள் இந்த ஆட்சி அந்த ஆட்சியில நம்ம நிதர்சனமா பார்க்க முடியுது. அவங்களுக்கு பல்வேறு அரசோட சீமை கொண்டு வந்துடுறாங்க. அவங்க கிளாஸ் ரூம்ல ஸ்பெண்ட் பண்றதை விட கிளரிக்கல் ஒர்க் பண்றதாங்கிற இது குறையதாலே தரமான கல்வி கொடுக்கப்படுகின்ற பார்வை பல்வேறு ஆசிரியர்கள் முன்வைக்கிற.
ஆமா, இல்ல ஆசிரியர்களை முதல்ல தேர்தல் பணிக்கு, ஆசிரியர்களை முதல்ல தேர்தல் பணிக்கு அனுப்பாதுங்க.
நீங்க என்ன பாக்குறீங்க சார்? ம்
மெயினா அது வாக்காளர் சரிபார்ப்பு பணிக்கு அனுப்பாதுங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு வேறு பணிக்கு அனுப்பாமலேயே இருந்தீங்கனாலே அவங்க வந்து இதுல மட்டும் கவனம் செலுத்தக்கூடிய நிலைமை வரும். மற்றபடி அவங்க ரிப்போர்ட் அனுப்புறதால அவங்களோட டியூட்டியில வருது, அது அவங்களோட வேலையில் வருது. பட் வெளிப்பணிக்க போறாங்கல்ல, பள்ளிக்கூட வாக்காளர் சரி பார்த்தல், இந்த மாதிரி ஓட்டுப்பதிவு நடக்கும்போது இந்த மாதிரி பணிகளை அவங்க அனுப்பாமலே நம்ம தவிர்த்தாலே இந்த பிரச்சனைகள் வரும். இப்போ வந்து நவீன தொழில்நுட்பம் வந்த பிறகு கொரோனா டைம்ல எல்லாரும் வீட்டில் உட்காந்து படிச்சு பாஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி முறையெல்லாம் வந்துட்டு இப்போ அதுல நம்ம இணைச்சு புதிய கல்வி முறையெல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்து வரும்போது இந்த பிரச்சனைகள் சாதாரண கிராமங்களும் 5 வாத்தியாருக்கு ஏன் பள்ளியை மூடணும்? ஒரு வீட்டில் வச்சு ஒரு ரூம்ல வச்சு 5 பேருக்கும் ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்துக்க, அவன் அடுத்த ஊருக்கு போனவன்.
ம் ம்
அந்த மாதிரி நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாலே இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். நிறைய கருத்துக்களை இன்றைய நிகழ்ச்சியில பகிர்ந்துக்கிறீங்க. இந்த பள்ளிகளை மூடியதை தாண்டி பல்வேறு சமூக பார்வையோடும் ஒரு பொறுப்பான சில யோசனைகளும் அரசாங்கத்துக்கு வச்சிருக்கீங்க. எந்த ஒரு மாணவனுக்கும் வந்து கல்வி மறுக்கப்படக்கூடாது, நிராகரிக்கப்படக்கூடாது, தரமான கல்வியை கொடுக்கணுங்கிறதான் உங்களோட 3 பேரோட கருத்தா இருக்கு. அது ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பார்வையா இருக்கும், தமிழகத்தை தாண்டி அனைத்து மக்களுடைய பார்வையா இருக்கணும். ஒரு கல்வியை ஒரு கொடுக்கிற பட்சத்துல அவன் எல்லாவுமாக மாறுறதுக்கு உண்டான விஷயங்களை இருக்கிறத திரு தத்ராயத்தின் அவர்கள் ரொம்ப அழுத்தமா விவேகானந்தரோட பார்வையிலிருந்து சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்ப யாருக்கும் கல்வி மறுக்கப்படக்கூடாது. அதே மாதிரி அரசாங்கம் வந்து ஒரு தரமான கட்டமைப்பை எவ்வளவு விரைவாக செயல்படுத்த முடியுமோ பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற விஷயத்துல கல்விக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில ஆல்மோஸ்ட் ஒரு 50ல இருந்து 60% சம்பளத்துக்கே போயிடுது. அப்ப மற்ற விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு உண்டான போதாமையும் இருக்கிறதையும் பார்க்கிற இந்த சதவீதத்துல சில மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு தரமான கல்வியை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பங்கு பெற்ற 3 விருந்தினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிர்புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.